சில குடும்பத்தில் குழந்தை பிறக்கிற வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த பிறந்த ஆஸ்பத்திரியிலே பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருவாங்க. அது எங்கள் அம்மா வந்தது, நீ அங்கிட்டு திரும்பி படுத்துக்கிட்ட, இந்த பிள்ளை பாவம் வலி தாங்க முடியாமல் திரும்பி படுத்திருப்பா, நீ வேணும்னே திரும்பி படுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி மல்லு கட்டுவாங்க, மதிக்க மாட்டேன்னு மல்லு கட்டுவாங்க. இதெல்லாம் யாருக்கு வரும் அப்படின்னா, சனி, செவ்வாய், சூரியன், தேய்பிறை சந்திரன், ராகு இந்த மாதிரியான கிரகங்கள் லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவத்தில் உட்காந்து தசை நடக்குதுன்னு வைங்க. குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு, அந்த குழந்தை பிறந்ததுமே குடும்பத்தில் பஞ்சாயத்தை கிளப்பி விட்ருவாங்க, சண்டை சச்சரவு வரும். என்னமோ நாங்கள் வந்து எங்களுக்கு கௌரவ பங்கம் ஆகி போச்சு, நாங்கள் வந்து அம்பானி ஃபேமிலிக்கு அவமானம் ஆகி போச்சுங்கிற மாதிரியான ஸ்டைல்லையே இவங்க பேச்சு ஊராக இருக்கும். சரியா? ஆனால் இந்த தசை வந்து பன்னெண்டாம் இடத்துலேருந்து நடந்ததுன்னா இந்த மாதிரி பஞ்சாயத்து வரும். அதை குரு பார்த்தா தோஷ நிவர்த்தி ஆகும், பன்னெண்டில் ஆட்சியாக இருந்தாலும் தோஷ நிவர்த்தி ஆகும். ஆக மொத்தத்தில் இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனைகள் வந்து தீரணும் அப்படின்றது விதி. இதுக்காக பெருசாக ஒன்றும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டியதில்லை. எம்பிட்டு கோச்சிக்கிட்டு போனாலும் அப்புறம் வந்து தானே ஆனால் வரட்டேன்.